அனைவருக்கும் வணக்கம். மோகத்தீ அணையுமாடி அத்தியாயம் 20. மணமேடையில் வந்து ஜோடிகள் இருவரும் அமர்ந்திருக்க ஐயர் கூறச் சொன்ன மந்திரங்கள் அனைத்தையும் அப்படியே கூறிக்கொண்டிருந்தனர். தேவகாந்தன் அடிக்கடி வாசலை கண்டவாறு இருக்கவே, என்னவா இருக்கும், யார் வரணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான் உன் மகன் என்று தியாகராஜன் மனைவியிடம் கேட்க, எனக்கு என்னங்க தெரியும்? அதுவும் சரிதான், இப்படித்தான் நீங்க ஒரு மென்டல் அப்படிங்கிறத ஒத்துக்கிறீங்க என்று இதுதான் வாய்ப்பென நினைத்து கூறவே முறைத்து கொண்டு மனைவியை கண்டார். ஆமா, இந்த பார்வைக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, பெத்த மகனே பயப்பட மாட்டேங்கான், இதுல கூட வாழ்ந்த நான் என்னத்தை பயப்பட போறேன் என்று தனக்குள்ளே புலம்பிக் கொண்டார். என்னடி? ஒன்றும் இல்லைங்க என்க அந்த நேரம் ஐயர் கூறச் சொன்னதை அப்படியே கூறிய ஜோடிகள் இருவருமே மற்றவர்கள் அறியாத பேசிக்கொண்டனர். எனக்கு தெரியாம ஏதோ பண்ணிட்டேல, முன்னெச்சரிக்கை ஏற்பாடோ? நான் எதுவுமே பண்ணல, தேவையில்லாம பேசாதீங்க. அப்ப ஏன் இன்னும் அவனை காணோம்? அவன் வந்தாலும் வரலைனாலும் நீங்க நினைச்சது இப்ப நடக்கத்தானே போகுது. அப்புறம் என்ன, கஷ்டப்படுத்துறது போதாதா, அவமானப்படுத்தி அப்படி என்னத்தை நீங்க சாதிக்க போறீங்க என்று மணமேடையில் அமர்ந்து குசுகுசுவென்று பேசி சண்டையிட்டு கொண்டுதான் இருந்தனர். திருமாங்கல்யம் அனைவரிடமும் சென்று ஆசீர்வாதம் பெற்று மணமேடைக்கு வர ஐயரும் அதனை எடுக்கவே சரியாக உள்ளே நுழைந்தான் துருபதன். நிறுத்துங்க என்க, பரவாயில்லையே சரியான நேரத்துக்கு வந்துட்டான் என்றதும் அனல் கக்க சினமோடு முறைத்தாள் ஆதுரி. அனைவருமே சத்தம் வந்த திசையை காண அங்கே துருபதன் சில காவல் அதிகாரிகள் மட்டுமே ரிப்போர்ட்டர்ஸ் சேர்த்து அழைத்து வந்திருந்தான். அங்கிருந்து ஒரு சிலருக்கு இவனோடு தான் ஆதுரிக்கு முதலில் நிச்சயம் முடிந்தது என்று தெரிந்திருக்கவே என்னவோ ஏதோ என்று பேச ஆரம்பித்திருந்தனர். துருபதன் முன்னே வந்து, ஆதுரி எழுந்திரு என்க அவளோ அப்படியே முன்னிருந்தவனை கண்டவாறு அமர்ந்திருந்தாள். ஆதுரி, இப்ப நீ யாருக்கும் பயப்பட தேவையில்லை. இவன் உன்னை பிளாக்மெயில் பண்ணி தான் கல்யாணம் பண்றான்னு நீயே உங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லு. இங்கே தடுக்க யாருமே இல்லை, யாரோட உயிருக்குமே ஆபத்து வராது. ஏன்னா இங்கே நடக்கிற எல்லாமே வெளி உலகத்துக்கு தெரியணும். இவனோட முகத்திரையை கிழிக்கத்தான் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாமே சேர்த்தே கூட்டிட்டு வந்திருக்கேன். எனக்கு தெரியும், இவன் இங்கே விலை கொடுத்து வாங்கினாலும் இங்கே நடக்கிறத பார்த்துட்டு இருக்க எல்லாரையுமே இவன் வாங்க முடியாது. எழுந்துரு ஆதுரி என்று தன்னவளை கண்டு அழைக்க, துருபதன், என்னப்பா இதெல்லாம், இவ்வளோ தூரம் வந்ததுக்கு அப்புறமும் நீ இப்படி சொல்ற என்று திருக்குமரன் முன்னே வந்து கேட்டார். அங்கிள், உங்க பொண்ணோட வாழ்க்கையை நீங்களே வீணாக்கிறாதீங்க. எனக்கு இவளை கல்யாணம் பண்ணி தரலைனாலும் பரவாயில்ல, இவனை பத்தி தெரிஞ்சு இவனுக்கு ஏன் கல்யாணம் பண்ணி தரணும்னு நினைக்கிறீங்க என்க அவரோ மகளைத்தான் கண்டார். மகள் கூறியதால் தானே இந்த திருமணத்துக்கு சம்மதம் கூறி இவ்வளவு தூரம் வரை கொண்டு வந்தார்.
இன்னும் ஏன் அப்படியே அழுத்தமா உட்கார்ந்துகிட்டு இருக்க ஆதுரி? போதும், இதோட எல்லாமே முடிவுக்கு வரட்டும் என்று சினமோடு தோழியை கண்டு அவன் கத்தவே, அக்கா துருபதன் சொல்றது சரிதான். நேற்று நீ நிச்சய மோதிரத்தை கலட்ட மனசு வரலன்னு சொல்லும் போதே நான் புரிஞ்சுக்கிட்டேன். எழுந்துரு, இந்த கல்யாணம் உனக்கு வேண்டாம் என மாறி மாறி அவளின் மௌனத்தை உடைக்க முயற்சி செய்தனர். என்னப்பா என்ன நடக்குது இங்க? யாருப்பா நீ இப்படி கல்யாணம் நடக்கிற இடத்துல வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க என்று சங்கரலிங்கம் தாத்தா முன்னே வந்து கேட்க, நான் யாருன்னு நானே சொல்றதை விட ஆதுரி சொல்லுவா, சொல்லு ஆதுரி என்கவே அவளோ நெஞ்சம் துடிக்க செவியிலும் தேவகாந்தன் கூறிய மிரட்டல்தான் நினைவில் ஒலித்தது. இப்படி ஒரு நிகழ்வு முன்னே நடக்கும் என தெரிந்து வைத்துதானே தன்னை மிரட்டினான். தன்னை தான் காக்கவா அல்லது துருபதனை இப்போது காப்பாற்றுவதா? இரண்டுக்கும் நடுவில் நிற்கதியாய் நிற்பது போல் நிற்கவே, போதும், எதுக்கு நீ இப்போ ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்க என கேட்டவாறு மாலையோடு தேவகாந்தன் எழவே சட்டென உயிர் வந்தது போல் நிமிர்ந்து அவனை பயத்தோடு கண்டாள். ஆவேசத்தில் அதனை வெளிப்படுத்தி விடுவானா என்ற எண்ணத்தில் எச்சிலை விழுங்கிக் கொண்டு தன்னை நிலைப்படுத்தியவளோ மனதிற்குள்ளே துருபதனிடம் மன்னிப்பு வேண்டினாள். என்ன சார் இதெல்லாம்? பின்னே இருந்த காவல் அதிகாரிகளிடம் கேட்க, நீங்க இந்த பொண்ணை கட்டாயப்படுத்தி விருப்பமே இல்லாம கல்யாணம் பண்றதா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பொண்ணு இவருக்கு நிச்சயம் பண்ண பொண்ணுன்னு சொல்லி அதுக்காக ஆதாரத்தையும் எங்ககிட்ட கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாம இவரை நீங்க கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்கீங்க, அதுக்காக உங்களை நாங்க கைது பண்றோம் என்றனர். என்னது, நீங்க என்ன கைது பண்ண போறீங்களா? நான் இவனை கொலை பண்ண பார்த்தேன்னு சொல்றீங்களே, அதுக்கான ஆதாரம் எங்க? நக்கல் கலந்த சிரிப்போடு கேட்கவே, இந்த பொண்ணு தான் அதுக்கு சாட்சி எங்க. எதுக்காகம்மா இப்படி அமைதியா இருக்க, சொல்லு, என்னதான் நடக்குது இங்க என்று விஷாலாட்சி பாட்டி அவளின் முன்னே வந்து கேட்கவே எழுந்து நின்றாள். இந்த கல்யாணம் என் விருப்பப்படி தான் நடக்குது. நான் முழு சம்மதம் சொல்ல போய் தான் இவர் இப்போ என் கழுத்துல தாலி கட்ட போறாரு. அப்போ இவர் கூட நடந்த நிச்சயத்துக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க? சுவாரஸ்யமாக இருக்கவே ரிப்போர்ட்டர்ஸ் கேட்க, நாங்கள் ரெண்டு பேருமே காலேஜ் டேஸ்ல இருந்து ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அதை மீறி துருபதன் மேலே எந்த எண்ணமும் இல்லை. அவனா எண்ணத்தை வளர்த்துக்கிட்டா நான் என்ன பண்ண முடியும்? வீட்டில் சொன்னாங்கன்னு நிச்சயம் பண்ண ஒத்துக்கிட்டேனே தவிர என் மனசுல நட்பு மட்டும்தான் இருந்தது. எங்க நிச்சயம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் தான் இவங்களை பார்த்தேன். அதுக்கு பிறகுதான் இவங்க மேல காதல் வந்தது. மனப்பூர்வமாக தான் இந்த கல்யாணம் பண்றேன் என்று அங்கிருந்த யாரையுமே நிமிர்ந்து கூட காணாது பதில் கூறினாள். இப்படி அனைவரின் முன் தன்னை பேச வைத்த தேவகாந்தனின் மீது அக்னி சினமாய் நின்றிருந்தாள். அப்போ இவரை கொலை பண்ண முயற்சி செஞ்சதுக்கு நீங்க தான் சாட்சி சொல்றீங்களா? அதுக்கு என்ன அர்த்தம் மேடம் என்கவே, எதுவும் நடக்கல, நான் எதையுமே பார்க்கல என்க அதனை கேட்ட துருபதன் அனைவரின் முன் அவமானப்பட்டதை விட இப்போது கூட அவனோடு திருமணம் செய்வதிலே குறியாயிருக்கிறாளே என்ற எண்ணம்தான் வேரற்ற மரமாய் சரிய வைத்தது. ஆதுரியிடம் இப்படி ஒரு பதிலை அவள் மட்டுமல்ல அவளின் குடும்பத்தார் கூட எதிர்பார்க்கவில்லை. துருபதனின் மீது நட்பை தாண்டிய காதலோடு இருந்ததை, திருமண ஆசைகள் எல்லாம் கூறியதை அவர்கள் அறிந்ததுதானே வைத்திருந்தார்கள். அப்படி இருக்க மகள் ஏன் இவ்வாறு சொல்கிறாள்? உண்மையிலே தேவகாந்தனை நேசிக்கிறாளா என்ன? நடப்பவை எதையும் அவர்களால் ஜீரணிக்க முடியவில்லை. குடும்ப மானமே போவதை இந்த ஊரே அறிய எப்படி அவர்களால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியும்? தன் பெற்றோர் அவமானத்தில் நிற்கவே தான் காரணமென நினைக்கும் போதே மேலும் நொடிந்து போனாள் ஆதுரி. அவளால் அந்த இடத்தில் தன் காலினை ஊன்றி நிற்க கூட முடியவில்லை. தலை சுற்றும் உணர்வு, விழிகளில் கண்ணீர் மறைத்திருக்க துருபதனோ மங்கலாக தெரிய லேசாக அவள் அசையும் அசைவினை அருகிலிருந்த தேவகாந்தன் கண்டறிந்தான். அவளை அப்படியே இருந்துதான் தன் தோளோடு அணைத்தவனோ, இப்போ உங்க எல்லாருக்கும் சந்தேகம் தீர்ந்து போச்சா? எங்க கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு இப்போ இங்கே வந்து இப்படி டிராமா பண்ணிக்கிட்டு இருக்கான் எங்க. சாரி சார், இவர் பேச்ச கேட்டு வந்ததுக்கு எங்களை மன்னிச்சிடுங்க என கூறி காவல் அதிகாரிகள் சென்றுவிட துருபதனை கண்டு வெற்றி சிரிப்பு சிரித்தான் தேவகாந்தன். அவனோ அப்படியே அதே இடத்திலே நிற்க அவனின் முன்னே ஆதுரியின் மனையில் அமர வைத்து ஐயர் நீட்டிய மாங்கல்யத்தை வாங்கி அவளின் கழுத்தில் முடிச்சிட்டு முழுவதுமாக தனக்கு சொந்தமாக்கி கொண்டான். வந்த ரிப்போர்ட்டர்ஸும் பிரபல தொழிலதிபரின் திருமணத்தை நேரடியாக ஒளிபரப்பி தங்களின் டிஆர்பியை உயர்த்த செய்தனர். ஆதுரியின் விழிகளில் இருந்து விழுந்த சூடான கண்ணீர் அவளின் கரங்களில் பட்டே அவளை விழிக்கச் செய்தது. அந்த நொடி மனம் முழுவதும் வெந்து நொந்து அரைமயக்க நிலையில் இருந்தாள் என்றேதான் சொல்ல வேண்டும். இன்னிசை வாத்தியங்கள் முழங்க அனைவரும் அட்சதை தூவ தன் மீது மலர்களும் மஞ்சள் அரிசியும் வந்து விழுந்த பின்னேதான் கழுத்தில் பாரம் ஏறியதையே உணர்ந்தாள் ஆதுரி. தேவகாந்தன் கட்டிய மஞ்சள் வேர்தனில் பொன்தாலி நெஞ்சமெனும் மஞ்சத்தில் பதிய குங்குமத்தை எடுத்து தன் தோளோடு அணைத்து நெற்றி வகிட்டில் வைத்து விட்டான். அக்கணமே ஆதுரியின் உயிர் பிரிந்தது என்றுதான் கூற வேண்டும்.
முழுதாக அந்த நொடி தேவகாந்தனின் ஆதுரியாகத்தான் இனி அனைவருக்கும் காட்சி கொடுத்தாள். மாங்கல்யத்திலையும் குங்குமம் வையுங்கோ, அம்மாடி திருமாங்கல்யத்தை தொட்டு நீட்டுமா என்று ஐயர் கூற அதனை கண்டாலே தவிர அவளால் மாங்கல்யத்தின் புனிதத்தை அறிந்தவளுக்கு தொடக்கூட முடியவில்லை. விருப்பமில்லாமல் தன்னிடம் வந்து சேர்ந்தது. இனி தன்னை விட்டு செல்லாதுதான். இருந்தாலும் அப்படியே இருக்க தேவகாந்தனே அவளின் மஞ்சள் கயிறினை தன் கரங்களில் எடுத்து குங்குமம் வைத்துவிட நிமிர்ந்தவளின் விழிகளில் துருபதன். இப்போது அவனின் பின்பமே தன் மாங்கல்யத்தை தாண்டி பதிய அவன் அணிவிக்க வேண்டியது ஒன்று. தன்னாலே இதனை ஏற்க முடியாத போது அவனால் எப்படி இதனை ஜீரணிக்க முடியும்? வேணுமென்றே அவனின் முன்னே கட்டிய தேவகாந்தனை காண இப்ப சந்தோஷமா இருக்கியா என்று மனசாட்சியே இல்லாமல் அனைவரின் முன் கேட்டான். துருபதன் சிலை என நிற்கவே ஓடிக்கொண்டிருந்த சிறுவர்கள் அவனை தட்டிய பின்தான் அவனின் பார்வை இருவரிடமிருந்து விலகியது. அடுத்த நொடியே அங்கிருந்து விறுவிறுவென சீற்றமோடு சென்றுவிட அதுவே அவர்களின் கடைசி சந்திப்பு. இனி தங்களுக்குள் நட்பு கூட கிடையாது என்பதை உரிமையாக்கிய நொடியே நிரூபித்து விட்டான் கட்டிய கணவன். பின் அக்னியை வலம் வந்து கூறவே ஆதுரியின் கரம் பற்றி எழுந்து 3 முறை வலம் வந்தனர். அக்னியின் முன் அவ்வளவு நேரம் என்ன சத்தியம் செய்தார்களோ அதை அப்போதே அவனோ முறியடித்தான். அனைவரின் முன் அவளை பொய் கூற வைத்தான். அவள் படும் துன்பத்தில் துணையாக இருக்காது மேலும் காயப்படுத்தினான். தனக்கு மட்டுமே சொந்தமானவள் என்ற கர்வத்தோடு அவளை அடிமை போன்றே மாற்றி வைத்தான். மெட்டி அணிவித்துவிட கூற அவனுமே அதனை வாங்கி ஆதுரியின் பொற்பாதங்கள் பற்றி மனமாற போட்டு விட்டான். அடுத்து என்ன பண்ணணும் என்க பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்க கூறினார். அதையும் அவன் செய்ய பற்றிய கரங்களை இன்னுமே தேவகாந்தான் விடாது இருக்கவே அவன் ஆட்டுவித்த பொம்மையாக செயல்பட்டாள். உண்மையாக இவன் தன்னை நேசித்தால் இப்படியெல்லாம் செய்திருக்க கூடாது தானே? இவனின் காதல் பொய். இவனுக்கு தான் வேணும், தன் உடம்பு வேணும், அதற்காகத்தான் இதெல்லாம் செய்கிறான். நினைக்கும் போதே அருவருப்பாய் தீச்சுட்டார் போன்று கரங்களை விலக்கி கொண்டாள். ஆதுரியின் பெற்றோரிடம் ஆசீர்வாதம் வாங்க மகளின் திருமணம் முடிந்தது என்று நினைத்து ஒவ்வொரு பெற்றோரும் இந்த நொடியில் ஆனந்தமான அழுகையில்தான் இருப்பார்கள். ஆனால் அதற்கு மாறாய் மகளை மௌனமோடு அணைத்து கொண்டனர். பின் மாலை நடக்கவிருக்கும் வரவேற்புக்கு அனைவரும் வருமாறு மறுமுறையும் அழைப்பு விடுக்க வர முடியாத சிலர் அப்போதே பரிசும் பூங்கொத்தும் கொடுத்து வாழ்த்து கூறினர். நேரம் செல்ல கூட்டமும் கலைந்திருக்க, சார் போஸ்ட் வெட்டிங் போட்டோஷூட் கொஞ்ச நேரம் என்று அவர்களை அழைக்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, ஈவினிங் பார்த்துக்கலாம் என்று தேவகாந்தனோ தனக்குத்தான் உரிமையாகி விட்டாளே என்று மிதப்பில் கூறினான். அவர்களை உணவருந்த அழைத்துச் செல்ல இருவரும் ஒன்றாக உணவருந்தினர். விமலாதான் அவர்களோடு துணையாக இருந்தாள். ஹரிதா தன் பெற்றோரோடு ஒதுங்கி கொண்டாள். அனைத்தையுமே வேலன் கவனித்து கொண்டுதான் இருந்தான். உண்டு முடித்து மறுபடியும் ஹாலுக்கு வர, எனக்கு ரெஸ்ட் வேணும், நான் ரூமுக்கு போறேன் என்றாள் ஆதுரி. அங்கிருந்தவர்களும் சரி என கூறி, விமலா உன் அண்ணியை நீயே கூட்டிட்டு போ என்றதும் அவளோ அழைத்து செல்ல தேவகாந்தனும் உடைமாற்றி வருவதாக கூறி ஆளுக்கு ஒரு புறம் பிரிந்து சென்றனர். முழுதாக அவர்களின் திருமணம் முடிந்து 4 மணி நேரம் கூட ஆகவில்லை. அதற்குள்ளே ஒருவித திமிர்வோடு தேவகாந்தன் இருப்பதை அறிந்து கொண்டாள் ஹரிதா. ஹரிதா அங்கிருந்து எழுந்து தனியாக செல்ல பெரியவர்கள் உண்ட மயக்கத்தில் சிறிது நேரம் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். வெளியே இருந்த பசுமையான இடத்தில் போட்டிருந்த பெஞ்சில் வந்து ஹரிதா அமர, அக்காவின் திருமணத்தில் ஒரு துளி கூட சந்தோஷம் இல்லை. இந்த 2 நாட்கள் என்னென்னவோ நடந்துவிட எதையுமே அவளின் மனதிற்குள் பதிய வைக்க முடியவில்லை. ஆக மொத்தம் அனைவருமே துக்கத்தில் தான் இருந்தனர். இதில் ஆனந்தம் கொண்ட ஒருவன் தேவகாந்தன் மட்டுமே. ஹரிதாவின் அருகில் வந்து வேலன் அமர அருவம் உணர்ந்தே திரும்பி காண மெல்ல அவளின் கரங்களை ஆறுதலாய் பற்றினான். அந்த ஆறுதல் அவளுக்கு தேவையாக இருக்கவே உதடுகள் துடிக்க அழுகைக்கு தயாரானவளோ அவனின் நெஞ்சில் வந்து சாய்ந்து கொண்டாள். இதனை அவனே எதிர்பார்க்கவில்லை. அவளின் மனதுயரத்தை வேகமாக தன்னிடம் காட்டி நிதானமாக்கிக் கொள்வாள் என்று எதிர்பார்த்தே வந்தான். இந்த அணைப்பு எவ்வளவு வேதனையில் உள்ளாள் என்பதை உணர்த்த எதையும் யோசிக்காது காதலோடு அணைத்து கொண்டான் வேலன். நன்றி.